நம்ம மனைப்பிரிவு வாங்கி போறோம். போகும்போது கோயில் இருக்குமா? இருக்காது. நம்ம போய் வீடு கட்டுறோம். அஞ்சு வீடு பத்து வீடாவது, பத்து வீடு பன்னெண்டு வீடாவது, இருபது வீடு ஆனோடனே நம்மால என்ன செய்யறான்? அந்த பகுதிக்கு லைட் இருக்கா, தெருவிளக்கு இருக்கான்னு நம்ம பாக்குறது இல்ல. அந்த இருபது வீடுகளுக்கு போயிட்டு வரதுக்கு சாலை இருக்கான்னு போறது இல்ல. இருபது வீடு கட்டிட்டோம்னால வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு அந்த முக்கத்துல ஒரு காளியம்மன் கோயிலையோ மாரியம்மன் கோயிலையோ ஒரு எங்கேயோ ஒரு பிள்ளையார கடத்திட்டு வந்துடாச்சும் பிள்ளையார வச்சு சாமியை உருவாக்கிடுறோம். கோயிலை இப்ப உருவாக்குறது யாரு? சாமிய நம்ம தான், ஆசாமி தான். மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, இப்படி புகழ்பெற்ற எந்த கோயிலா இருந்தாலும் சரி, தஞ்சையில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலா இருந்தாலும் சரி, இதெல்லாம் யாரால் உருவாக்கப்பட்டது? சிவபெருமான் அவரா வந்து உட்கார்ந்து அவரா தோன்றிடுவாரா? நெல்லையப்பர் மாதிரி நெல்லையப்பரா வந்துருவாரா? ஏன் இந்த இடத்த தேர்வு பண்றாரு? திடீர்னு எப்படி வர முடியும்? இப்ப எப்படி நம்ம ஒரு குடியிருப்பு பகுதி போய் நம்ம தேவைக்காக நம்மளே காசு போட்டு நம்மளே சாமியை கொண்டாந்து வச்சு கோயிலை கட்டி கும்பிடுறோமோ, இதே போலதான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தெய்வங்கள், இந்த கோயில்கள் பூரா, பிரம்மாண்டமான இந்த கோயில்கள் பூரா நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. எப்படி இன்னைக்கு நம்ம சின்ன கோயிலா கட்டிட்டு இருக்கோமோ, நம்ம யாண்ட மன்னராட்சி காலத்துல மன்னர்கள் இந்த உழைப்பாளி மக்களை பயன்படுத்தி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவங்களோட உழைப்பின் மூலமாக பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய கோயில்கள் தான் இந்த கோயில்கள் பூரா. அப்படி உருவாக்கப்பட்ட நம்மால் உருவாக்கப்பட்ட கோயில்களுக்கு நிலங்கள் சொத்துக்கள் எப்படி வந்திருக்க முடியும்? நம்ம கொடுத்தாதானே வரும். அப்ப எப்படி கோயிலுக்கு சொத்து வந்தது? இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு கோயில் சொன்னல, அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் நிலம் இருக்குல்ல, நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஏக்கர் நிலம், இது பூரா கடந்த காலத்துல நூற்றாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்களால் கொடுக்கப்பட்ட நிலம் கோயில் பேர்ல. இப்படி சேர்ந்ததுதான் அந்த சொத்து. யோசனை பண்ணி பாருங்க. நெல்லையப்பருங்க வரும்போது ஆயிரம் ஏக்கர் நிலத்தோடைய வந்தாரு. அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் வந்து மதுரையில வந்து அருள் பாலிக்கும் போது ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தோட வந்தாங்க? கிடையாது. இது பூரா நம்ம முன்னோர்கள் நம்ம காலத்துல கொடுக்கப்பட்ட நிலம். எனவே தான் இந்த நிலத்துல குடியிருக்கக்கூடிய பயனாளி, இந்த நிலங்களை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயி, இந்த இடங்கள்ல சிறுகடை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடிய சிறு வியாபாரிகள், இவர்களுக்கு இந்த இடத்தை சொந்தமாக்கணும் மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லுது. அறுநூறு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு பட்டா கொடுப்பதற்கான எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம பிஜேபி காரன் இந்துத்துவ அமைப்பு இருக்குல்ல, பிஜேபி காரன் என்ன பண்றான், கோயில் சொத்தை பூரா கொடுக்க கூடாது அப்படின்னு உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிட்டான். இந்த கோயில் இந்த அறநூறு ஏக்கர் எடுத்து பத்தொன்பதாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பட்டா கொடுக்குறேன்னு சொன்னார்ல, அதுல நூறு பேரோட வேறு மதத்தை சேர்ந்தவன் இருக்க மாட்டான். எல்லாமே ப்ராப்பர் இந்து தான். பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவ அமைப்பு என்ன சொல்றான், நாங்க இந்துக்களை பாதுகாக்கிறோங்கிறான். சாதாரண ஏழை எளியவனுக்கு பட்டா இல்லாத இடத்துல இருக்கிறான், அவனுக்கு பட்டா கொடுக்கறதுக்கு நம்ம போராடி போடாத ஒரு அரசாங்கத்தை ஒரு அரசாணையை போட வச்சு அதை செயல்படுத்த வரும்போது உயர்நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கிட்டாங்க. அந்த வழக்கு போய் நடந்துகிட்டு இருக்கு.